வணக்கம் யூடியூப் அன்பு நேயர்களே, உங்களுக்கு வணக்கம். நான் இந்த யூடியூப்பை ஓப்பன் செய்து ஒரு வாரம் ஆகுது. இங்கே என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னது?
இன்றைக்கி என்ன பயனுள்ள வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னாக்கா, பேரிச்சம்பழத்தோட நன்மைகளை தான் இப்போ பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தில் வந்து விட்டமின்களும் கனிமங்களும் அதிகம் இருக்குது. Vitamin B one, B two, B three, B five vitamin, A one vitamin C போன்றவையும் இருக்குது. புரோட்டீன் நார்ச்சத்துக்களும் இதில் வந்து அதிகம் இருக்குது. பழத்தில் இயற்கையான முறையில் குளுக்கோஸ், சுக்ரோஸ் போன்றவை சத்துக்களும் இருக்குது. பக்கவாத நோய்களை இது வந்து குணப்படுத்துது, நம்மளை பாது நம்மளை பாதுகாக்குது. இதை கெட்ட கொலஸ்ட்ராலை நம்மக்கிட்டேருந்து குறைச்சி உடம்புகளை ஆரோக்கியமாக செய்ய உதவுது. அது மட்டும் இல்லாமல் இரத்த சோகையை தடுக்குது. மலச்சிக்கல்கள் உள்ளவர்கள் என்ன செய்யணுனாக்கா, நேற்று இரவில் பேரிச்சம்பழத்தை ஊற வைத்து அதை காலையில் ஏஞ்சி அந்த பேரிச்சம்பழத்துடன் அந்த நீரையும் குடிப்பதனால மலச்சிக்கலை குணமாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனைகளையும் இது சரி செய்யுது. பேரிச்சம்பழத்தில் உள்ள விட்டமின் ஏ கண் பார்வையை சரி செய்யுது. கண் பார்வையை சரி செய்து மட்டும் இல்லாமல் கண் பார்வையில் எந்த ஒரு பிரச்சனைகளுமே வரவிடாமல் தடுக்குது. அது மட்டும் இல்லைங்க, மூட்டு வலிக்கு இது ஒரு சிறந்த வலி நிவாரணியாகவும் சிறந்த தீர்வாகவும் ஆகுது. குடல் பிரச்சனைகளில் அனைத்து விதமான நோய்களிலிருந்தும் இது பாதுகாக்குது. இதில் ஃப்ளோரின்ங்கிற சத்தும் இருக்குது. இது வந்து நமக்கு என்ன பயன் தருதுன்னா, நம்ம பல் பிரச்சனையிலேருந்து நம்மளை வந்து சரி செய்யுது. பல் பிரச்சனையில் அந்த பூச்சி, பல்வலி இதெல்லாம் வந்து நமக்கு வந்து குணப்படுத்த பேரிச்சம்பழம் உதவுது. அது மட்டும் இல்லைங்க, புரோட்டீன் மற்றும் இரும்பு சத்து வந்து முடி கொட்டுறதுலேருந்து நிறுத்தி முடியை வந்து நன்கு வளர செய்யுது. தினமும் நாலு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு வந்தால் உடல் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.